தியானிக்கும்படியாக நம்மளுக்கு இந்த ஒரு பாக்கியத்தை கொடுத்த தேவனுக்கு நாம் நன்றி. இந்த ஓய்வு நாள் பாடத்துக்கு முன்பதாக ஒரு சிறு ஜெபத்தை ஏறெடுப்போம். எங்களை அதிகமாக நேசித்து வழி நடத்தி வர அன்பின் பரமபிதாவே, அப்பா இந்த கால வேளைக்காக நன்றி அப்பா. எங்களை இந்த நாளை பார்க்கும்படி செய்து உம்முடைய வார்த்தைகளை கேட்கும்படி செய்த கர்த்தாவே உமக்கு நன்றி. நீங்க பேசுங்க, நாங்க கேட்டு அதன்படி நடக்கிற பிள்ளைகளை எங்களை மாற பண்ண வேண்டும் என்று இயேசு நாமத்தினாலே கேட்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வாரத்துக்கான மனப்பாட வசனம் யாத்திராகமம் இரண்டு வசனம் இருபத்தி நாலு இருபத்தி இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி அஞ்சு வரை. சில காலம் சென்ற பின் எகிப்தின் ராஜா மரித்தான். இஸ்ரவேல் புத்திரர் அடிமைத்தனத்தினால் தவித்து முறையிட்டு கொண்டிரு இருந்தார்கள். அவர்கள் அடிமைத்தனத்திலிருந்து முறையிடும் சத்தம் தேவ சந்நிதியில் எட்டினது. தேவன் அவர்கள் பெருமூச்சை கேட்டு தாம் ஆபிரகாமோடும் ஈசாக்கோடும் யாக்கோபோடும் செய்த உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தார். தேவன் இஸ்ரவேல் புத்திரரை கண்ணோக்கினார். தேவன் அவர்களை நினைத்தருளினார். இந்த வாரத்துக்கான மனப்பாட வசனம். நம்ம ஆஹ் நம்ம போன காலாண்டு முழுவதும் ஆஹ் கடைசி காலம், ஆஹ் நேபுகாத்நேசரோட கனவு, அந்த போர் சிலை, இது எல்லாமே நம்ம படிச்சுட்டு வந்தோம். மறுபடியும் இப்போ நம்ம முதல்ல இருந்து ஆரம்பிக்கிற மாதிரி ஒரு ஆஹ் காலண்டர்ல நம்ம கடக்க போகிறோம். ஏன் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு காரணம், தேவன் நம்மளை நேசிக்கிறார். நாம் அவரோடு கூட அந்த பரலோகத்துல சேர்ந்து வாழணும். இதுதான் அவருடைய நோக்கமாக இருக்கிறது. இந்த யாத்திரையாகவும் பார்க்கும் போது அந்த மக்களை தேவன் எப்படி விடு விடுதலை செய்யறாரு, அவங்களுடைய நிலைமை அறிந்தும் அவர்கள் எந்த ஒரு குணம் உடையவர்கள் அப்படின்னு தெரிஞ்சுமே தேவன் அவர்களை மீட்க முன் வரார். எவ்வளோ ஒரு நம்பிக்கையோடு மோசே தேவன் மேல் வைத்த நம்பிக்கை வீண் போகாதபடி தேவன் தன்னுடைய மக்களை அந்த சிறையிருப்பிலிருந்தும் பிரச்சனையிலிருந்தும் பாடுகளிலிருந்தும் கஷ்டமான ஒரு சூழ்நிலையிலிருந்தும் அவர் அவர்களை அற்புதமாக அதிசயமாக விடுதலை செய்கிறார் என்பதை நம்ம இந்த காலாண்டு முழுவதும் நம்ம பார்த்துட்டு வரோம். இந்த மக்கள் அவங்க சூழ்நிலையை விட எவ்வளவு ஒரு ஒரு பாவமான ஒரு நிலைமையில அந்த மக்கள் இருந்தாலுமே எந்த அளவுக்கு தேவன் தாம் உண்டாக்கின உருவாக்கின மக்கள் மீது வைத்திருக்கிற அன்பு பெரியது என்பதை நாம தெரிந்து கொள்ளவும், அவர் மேல் நாம் விசுவாசிக்கவும், நம்முடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை காணப்படுமானால் தேவன் நம்மளோடு கூட இருக்கிறார். என்ன நேரிட்டாலும் என்ன வந்தாலும் அவர் நம்மளை கண்ணோக்கி பார்க்கிறார் என்ற ஒரு விசுவாசம் நம்மளுக்குள்ள அதிகரிக்க இந்த காலண்டர் முழுவதும் நம்ம யாத்திராகம புத்தகத்தை நம்ம படிக்கிறோம். நம்ம அந்த க ஆரம்பத்துல பார்க்கும்போது அந்த எகிப்த் யாத் யாத்திராகமம் ஒன்றுல பார்க்கும்போது யாக்கோபோட பிள்ளைகள் எப்படி வந்து அவங்க எகிப்துக்கு வராங்க, அந் ஆஹ் எகிப்துல யார் ஆள் முன்னாமே இருக்கிறான்னு பார்க்கும்போது யோசேப்பு, யோசேப்பு பிறக்கிற இரண்டு பிள்ளைகள், இவங்க இவங்களோடு அறுபத்தி மூன்று பேர்கள் அவங்க வந்து சேர்றாங்க. மொத்தம் எழுபது பேர்கள் வந்துட்டு எழுபது பேர் மட்டும்தான் எகிப்துல இருக்கிறாங்க. காலம் செல்ல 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 இஸ்ரவேல் மக்கள் வந்துட்டு அந்த இடத்துல பலுகி பெருகுறாங்க. எந்த அளவுக்கு பெருகுறாங்கன்னு பாக்குது, வெறும் நடமாடும் மக்கள் மாத்திரமே ஆறு லட்சம் பேர் அப்படின்னு நம்மளுக்கு வேதாகம் சொல்லுகிறது. அப்போ மணி உம் பெண் கூட்டம் பிள்ளைகளை தவிர்த்து வெறும் ஆண்கள் மாத்திரமே ஆறு லட்சம் பேர். அப்ப எந்த அளவுக்கு வந்துட்டு அவங்க எகிப்துல வந்துட்டு பலுகி பெருகி இருக்கணும் நீங்க நம் நம்ம யோசிக்கணும். அந்த மக்கள் அங்க வாழ்ந்த வாழ்ந்த சூழ்நிலையில தான் எகிப்துடைய ராஜா மரிக்கிறாரு. அந்த ராஜாக்கு வந்து யோசேப்பு யாருன்னு தெரியல. அப்படி தெரிஞ்சு இந்த இந்த கூட்டம் என்ன, இது இது புதுசா இருக்கிறே, எகிப்தோட தோற்றம்க்கும் இஸ்ரவேலுடைய தோற்றக்குமே ஒரு வேறுபட்டது. நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும் எகிப்துல வாழ்ந்த மக்கள் வந்துட்டு அவங்களுடைய தோற்றம் என்ன, அவங்க ஆனா இவங்களே வித்தியாசமா இருக்கிறாங்க. அதை காட்டிலும் எகிப்துடைய மக்களை காட்டிலும் இவங்க வந்துட்டு அதிகமா இருக்கிறாங்க, பலசாலியா இருக்கிறாங்க. ஏன்னா அது தேவன் கொடுத்த ஒரு ஆசீர்வாதம். அப்படி இருக்கும்போது எகிப்துடைய ராஜா வந்துட்டு அவங்கள பார்த்து பயப்படுறாங்க. இவங்க எப்படி மத்த தேசத்தார் கூட இவங்களை சேர்ந்து சேர்ந்து நம்ம கூட போர் வருவாங்களோ, நம்மளை இவங்க ஆளுகை செய்வாங்களோ அப்படின்ற ஒரு எண்ணத்தை எண்ணத்துல அவங்க வந்துட்டு வேலையாட்களை கொடுத்து அவங்களுடைய வேலைகளை கடினப்படுத்துறாங்க. அப்படி கடினப்படுத்தும் போது இஸ்ரவேல் மக்கள் அடிமைத்தனத்துக்குள்ள போறாங்க. அப்படி அடிமைத்தனத்துல போகும்போது ஒவ்வொரு நாளுமே அவங்களுக்கு ரொம்ப பிரச்சனை, ஒரு ஒரு நாளுமே அவங்களுக்கு கஷ்டம். அப்படி அவங்களை துன்புறுத்தும் போதும் அவங்களுக்கு கஷ்டம் கொடுத்த போதிலுமே இன்னும் தேவன் அவர்களை ஆசீர்வதித்து அவங்க இன்னும் பெருகுறாங்க. இதுல நம்ம இன்னும் நம்மளுடைய விசுவாசம் அதிகரிக்கிறதுக்கு என்னன்னு பார்க்கும்போது நம்ம ஜெபிச்சோம். அந்த ஜெப ஜெப குறிப்புல முதல் ஜெப குறிப்பு, அநேக இடத்துல வந்துட்டு மத மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு தேவனுடைய மக்களுக்கு பிரச்சனை கொடுக்கறதும் துன்புறுத்துறதும் அவங்களுக்கு கஷ்டம் கொடுக்குற ஒரு சூழ்நிலை இருந்தாலுமே தேவன் தன் மக்களுக்காக வேலைகளை செய்வார். தேவன் தன் மக்களுக்காக ஆஹ் போராடுவார். தேவன் தன் மக்களுக்காக இறங்கி அவர்களுக்காக அவர்களுடைய நியாயத்தை அவர் விசாரிப்பார். அவங்க எப்படி மற்ற மனிதர்கள், மற்ற மதத்தை சார்ந்தவர்கள், தேவனுடைய அன்பை தெரியாத ஒரு மக்கள் தேவனுடைய பிள்ளைகளுக்கு உபத்திரத்தை கொண்டு வரும் போது கூட அவங்க நினைக்கலாம், நம்ம இவங்களை கூடுகை செய்யாமல் நிறுத்த நிறுத்த முடியும், ஆலயத்துக்கு போகாமல் நிறுத்த முடியும் அப்படின்னு நினை நினை நினைச்சு இவங்களை அவங்க வந்துட்டு குறுகிட முடியும் அப்படின்னு நினைக்கும் போது கூட தேவன் அந்த இடத்துல செயல்பட்டு அவங்க எப்போ இவங்களை வந்துட்டு குறைவாக பார்க்கலன்னு நினைக்கிறாங்களோ அப்ப எல்லாமே தேவன் அவங்கள வந்துட்டு இன்னும் அதிகமாக இன்னும் அநேக விசுவாசிகள் எழும்பும்படி தேவன் கிருபை செய்வார். அதுதான் நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பாடமா இருக்கிறது. நம்ம எது குறித்தும் கவலைப்படக்கூடாது. இந்த இஸ்ரவேல் மக்கள் அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுடைய ஜெபம் தேவனுடைய சந்நிதியில் எட்டினது அப்படின்னு நம்ம வாசிச்சோம். அப்படிதான் நம்ம ஏறெடுக்கிற ஒரு ஜெபம் விண்ணப்பமே எல்லாமே தேவனுடைய சந்நிதிக்கு முன்பாக அது எட்டுகிறது. அவர் எப்பொழுதும் நம்மளை கண்ணோக்கி பார்த்துட்டு இருக்கிறார். அவர் இஸ்ரவேலை காக்கிற தேவன், உறங்குவதும் இல்லை தூங்குறதும் இல்லை என்று நம்ம வசனத்தை வாசிக்கிறோம். அதே போல எந்நேரமும் நம்மளை படைத்த ஆண்டவர் நம்மளை பார்த்துட்டே இருக்கிறார். நம்மளுடைய ஜனங்களுக்கு என்ன ஆகும், என்ன நடக்கும் அப்படின்ட்டு அவரு நம்மளை கண்ணோக்கிட்டே இருக்கிறார். என்ன எனவே நம்ம எதற்கும் கலங்காமல் எதற்கும் திகையாமல் இந்த உலகத்தை நம்ம வாழ் வாழ்ற நோக்கம் என்னன்னு பார்க்கும்போது ஏன் தேவன் இஸ்ரவேலை தெரிந்து கொண்டார்? அவர்கள் தேவனுடைய துதி சொல்லி வருவார்கள். தேவன் அவர்களை தன்னுடைய ஜனமாக தேர்ந்தெடுத்து அவரை அவர்கள் இந்த உலகத்துக்கு ஒரு ஒளியாகவும் ஒரு வெளிச்சமாகவும் ஒரு ஒளி சுடராகவும் அவர்களை வேர்க்க தேவன் அவர்களை ஒரு உம் ஸ்பெஷல் கூட்டமாக அவர்களை வந்துட்டு தேர்ந்தெடுத்தார். அதே போல இந்த கடைசி காலத்துல காலத்துல வாழ்ந்துட்டு இருக்கிற நாமும் அவ்வாறு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனம், அவ்வாறு தேவனால் அழைக்கப்பட்ட ஜனம். பிரச்சனைகள் சன் போராட்டங்கள் இருந்தாலுமே தேவன் எப்பொழுதுமே நம்ம கூட இருக்கிறார் என்பதை நம்ம மறக்க கூடாது. அதை மறந்து நம்ம வாழ்ந்தோமே சொன்னால் நம்முடைய வாழ்க்கையும் அடிமைத்தனத்துக்குள்ளதான் இருக்கும். நம்ம நினைப்போம் நம்மளுக்கு எல்லாமே நல்லாதான் இருக்கு, தேவன் இல்லை என்றால் என்ன, பணம் இருக்கிறது, அந்தஸ்து இருக்கிறது, எல்லாம் எல்லா வசதிகளும் இருக்கிறது அப்படின்ற ஒரு நினைக்குமானால் நம்ம அடிமைத்தனத்துல போயிட்டு இருக்கோம்னு அர்த்தம். நம்ம நினைச்சிட்டு இருக்கலாம் தேவன் இல்லை அப்படின்ட்டு நம்ம இஷ்டம் போன ஒரு வாழ்க்கைய நம்ம வாழ்ந்துட்டு இருக்கலாம். என்ன நம்ம தேவன் அறியும் போது இது நம்மளுக்கு பிரச்சனை தான் கொண்டு வரும், சஞ்சலம் தான் கொண்டு வரும் அப்படின்னு நினைக்கும் போது அந்த அந்தனுடைய சூழ்நிலை எல்லாமே மாற்றி நம்முடைய வாழ்க்கையும் அடிமைத்தனத்துக்குள்ளதான் கொண்டு போய்விடும். எனவே என்ன நேரிட்டாலும் என்ன வந்தாலும் நம்ம தேவனுக்காக நிற்கணும், தேவனுக்காக வாழணும். அவர் நம்மளை சந்திப்பார், அவர் நம்மளை பார்த்து பாதுகாப்பார் என்றதுக்கான ஒரு விசுவாசமான ஒரு செய்தி, நம்முடைய விசுவாசத்தை ஊக்குவிக்கிறதுக்காகவும் நம்முடைய விசுவாச பலப்படுத்துறதுக்காகவும், என்னை நேரிட்டாலும் எப்படி வழிகளே இல்லாம போனாலுமே வழிகளை திறக்கக்கூடிய வல்லவர் நம்முடைய தேவனா இருக்கிறார் என்பதை நம்ம நினைவு கூறும்படியாக நம்ம இந்த காலாண்டு முழுவதும் இந்த யாத்திரையாகமம் புத்தகத்தை நம்ம படிக்க போகிறோம். நம்ம இந்த ஆரம்பத்துல பார்க்கும் போது அந்த முதல் அதிகாரம் தொடக்கம் ஆஹ் யாக்கோபுடைய பிள்ளைகள் லேவி, ரூபன், யூதா, இசக்கார், தான், நப்தலி, ஏஷர் அப்படி நம்ம படிச்சுட்டே போவோம். அவங்கள தொடர்ந்து அப்படியே ஆரம்பிக்கும். எகிப்து ராஜால இருந்து அவங்க என்னென்னலாம் பண்றாங்க அப்படி அந்த அப்புறம் இந்த மோசையோட பிறப்பை குறித்து நம்ம பார்ப்போம். மோசையோட பிறப்பு ரொம்பவே ஒரு அஹ் அற்புதமான ஒரு பிறப்பு. ஆஹ் முன்குறித்து தேவன் வந்து ஆபிரகாமுக்கு சொன்னது. ஆபிரகாமுக்கு நம்ம ஆஹ் ஆதியாகம புத்தகத்தை வாசிக்கும் போது தேவன் ஒரு சகோதரனை போல ஒரு நண்பனை போல ஆபிரகாமிடம் எல்லாமே வந்துட்டு தெரிவித்தார், சொன்னார். அவருடைய குணம் அப்படி இருந்தது. அதே போலதான் இந்த உலக நடக்க போற காரியம் அனைத்தும் தேவன் நம்மிடத்தில் பகிர்ந்துக்க அவர் விருப்பமாயிருக்கிறார். நாமும் தேவனிடத்திலுடைய உறவு எவ்வாறு இருக்கிறது நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஏன் நம்ம ஆபிரகாமை பத்தி படிக்கணும், ஆபிரகாமை பத்தி நம்ம நினைவு நினைவு கூறணும்னு பார்க்கும்போது ஒன்னொண்ணுமே அந்த அளவுக்கு வந்துட்டு ஆபிரகாமுடைய வாழ்க்கையில தேவன் இருந்தார். ஆபிரகாமுடைய விசுவாசம் தேவனுக்கு பிடித்ததாய் காணப்பட்டது. அதனாலதான் அவருடைய விசுவாசம் நீதியாய் எண்ணப்பட்டுச்சு. அதே போல நம்முடைய விசுவாசம் பலப்படணும், நம்முடைய விசுவாசம் வந்துட்டு அதிகரிக்கணும், நம்முடைய விசுவாசம் ஒரு அங்குரமா இருக்கணும். யாருமே அசைக்க முடியாத அளவுக்கு தேவன் மேல் நம்முடைய விசுவாசம் இருக்கும் போது தேவன் நம்மளை நண்பனாக எண்ணி இந்த கடைசி காலத்துல இன்னும் என்னென்ன நடக்க போகுதோ, எவ்வாறு நம்ம ஆயத்தமா இருக்கணும் அப்படின்ற ஒரு செய்தியை நம்மளுக்கும் நம்மளுக்கும் பகிர்ந்து கொள்ள தேவன் விருப்பமா இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் நம்மளுக்குள்ள இருக்கணும். ஆபிரகாமுக்கு தேவன் சொன்னது இந்த மாதிரி இதெல்லாம் நடக்கும், இந்த ஜனம் எகிப்துல வந்துட்டு தங்கியிருப்பாங்க, நானூறு வருஷமா இருப்பாங்க, அதுக்கப்புறமா அவங்களோட விடுவி விடுவித்து கொடுக்க வரும். இதே மாதிரிதான் இந்த உலகம் பாவத்தினால பந்தன் இருக்கும் போது இயேசு கிறிஸ்து உலகத்துக்கு வருவார், வந்து இந்த பிள்ளைகளுக்காக மறிச்சு மறுபடியும் இந்த பிள்ளைகளை அந்த பரலோக ராஜ்யத்துக்கு கொண்டு போகிறதுக்கு இயேசு கிறிஸ்துவானவர் மறுபடியும் வருவார் என்ற ஒரு நற்செய்திய ஆபிரகாமுக்கு தேவன் கொடுத்தார், பகிர்ந்தார். அந்த ஒரு வாக்குத்தத்தத்தை அவர் நினைவு கூர்ந்து இஸ்ரவேல் மக்களை கண்ணோக்கி பார்க்கிறார். அப்படி பார்க்கும் போதுதான் தேவன் மோசேயை வந்துட்டு ஆயத்தப்படுத்துறார். மோசேவை பிறக்கிறதுக்கான நோக்கம் அதுதான். ஆனா மோசே ஆரம்ப காலத்துல அவர் பிறந்தது, அவர் வாழ்ந்தது எல்லாமே வந்துட்டு தேவன் சித்தம். அப்படி இருந்த போதிலுமே மோசே கிட்ட இருந்த ஒரு குணம் ஒன்று, ஒரு ஒரு குணம் என்னன்னு பார்க்கும்போது அவர் கோவக்காரர். அவருக்கு கோவம், நம்மளுடைய பிள்ளைகளை நம்மளுடைய மக்கள் இப்படி இப்படி பண்றாங்களே. இரண்டாவது, அவர் தேர்ச்சி பெற்றாரு. எதுக்காக தேர்ச்சி பெறாருன்னு பார்க்கும்போது அடுத்த எகிப்து தேசத்துடைய அடுத்த ராஜாவா அவர் இருக்கணும். அதுக்கான எல்லாத்தையும் அவர் வந்துட்டு தேர்ச்சி பெறார். போர் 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 நடந்த எப்படி, மத்த அடுத்த தேசங்கள் வந்தா எப்படி நடந்துக்கணும், இது எல்லாமே அவர் தேர்ச்சி பெறார். இந்த தேர்ச்சி பெற்றது இவர் என்ன நினைக்கிறாருன்னாக்கா, நம்ம எல்லாமே இந்த இஸ்ரவேல் மக்களை எகிப்துல இருந்து விடுதலை பண்றதுக்கு அதை நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம்னு ஒரு பலசாலியா அவர் போய் நிக்கிறார். என்னால முடியும், என்னுடைய பலத்தினால இந்த ஜனங்களை நான் மீட்டு மீட் மீட்பேன், இதுதான் தேவன் விரும்புகிற ஒரு காரியம் அப்படின்னு பார்க்கும்போது அந்த இடத்துல மோசே வந்து தோற்று போறார். ஏன்னு பார்க்கும்போது தன்னுடைய பலத்தினால அவர் சார்ந்து இஸ்ரவேல் மக்கள் அவர் காப்பாத்தணும்னு நினைக்கும் போது அந்த இடத்துல ஒரு தோற்று போறார். ஏன் பார்க்கும்போது நம்முடைய பலத்தினால நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. நம்ம நினைக்கலாம் என்னால எல்லாம் முடியும், எனக்கு அதுக்கான ஒரு குணாதிசயங்கள் என்னிடத்தில் இருக்கிறது, என்னுடைய தாளந்து இருக்கிறது, என்னுடைய ஞானங்கள் இருக்கிறது, எனக்கு அந்த ஏற்ற அறிவு இருக்கிறது, நான் எல்லாம் ஆயத்தமா வைத்திருக்கிறான்னு பார்க்கும்போது நம்ம போய் நிற்கும் போது நம்ம விழுந்து போவோம். நம்முடைய பலன் பலவீனமாக போகும். தேவன் அவருடைய தேவன் நமக்கு முன்பாக இருக்கணும். தேவன் நம்மளை வழி நடத்தணும். தேவன் நம்மளை ஆட்கொள்ளணும். தேவனிடத்தில் நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து வாழும்போது அவர் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். இதுதான் மோசே கற்றுக்கொண்ட ஒரு பாடம். மோசேயோட வாழ்க்கைன்னு பார்க்கும்போது அவர் இந்த வருட இந்த உலகத்துல நூத்தி இருபது வருடம் வாழ்ந்தாரு. அந்த நாற்பது நாற்பதா நம்ம பிரிக்கும் போது அந்த அவருடைய வாழ்க்கையிலேயே இந்த இஸ்ரவேல் மக்கள் வந்துட்டு இது பண்ணுவாங்க. அவரு அவங்க அவங்க அவங்களும் இவரோடு கூட சேர்ந்த ஒரு வாழ்க்கை காலகட்டம் எந்தெந்த சூழ்நிலையில இந்த இஸ்ரவேல் மக்கள் எவ்வாறு இருந்தாங்கன்னு எல்லாமே நம்ம பார்க்கலாம். முதல் நாற்பது வருடம் வந்துட்டு எகிப்துல அவர் பிறந்தது, அவர் வளர்ந்தது, அவர் தேர்ச்சிகளை பெ பெற்றுக்கொண்டது, அவர் இஸ்ரவேல் மக்களை காப்பாற்றணும்னு நினைச்சது. அதுக்கு அடுத்த ஒரு நாற்பது வருடம் தேவன் அவர்களை மோசேயை பண்படுத்தி குணங்களை, அவருடைய கோபமான ஒரு குணத்தையும் அவசரமான ஒரு குணத்தையும் மாற்றி ஒரு தாழ்மையுள்ள மோசையா தேவன் தேர்ந்தெடுக்கிறாரு. அவர் வந்துட்டு அந்த வனாந்திரத்துல ஆடுகளை மேய்க்கும் போது அந்த அந்த ஆடுகள் செதறும் போது அப்படி இப்படி பா அப்படி இப்படி அலையும் போது வந்துட்டு எப்படி அதை மறுபடியும் கொண்டு வரணும், அது ஒரு சிக்கலை மாட்டிக்கொண்டு அது பொறுமையோடு அது எப்படி கையாடணும் கையாளணும் எல்லாமே தேவன் வந்துட்டு மோசேக்கு கற்றுக் கொடுத்து ஒரு தாழ்மையான ஒரு மகனாக இயேசு தேவன் வந்துட்டு மோசேயை மாற்றாரு. மோசே கிட்ட தேவன் மறுபடியும் அந்த முட்செடியில வந்து கேட்கிற, நீ எகிப்துக்கு போகணும், நீ அவங்களை மீட் கொண்டு போது நான் யார் அப்படின்னு கேட்கிறாரு. அந்த அளவுக்கு தேவன் வந்துட்டு மோசேயோட குணங்களை மாற்றினார். நான் என்ற ஒரு எண்ணம் மோசே கிட்ட இருந்து எடுத்து தேவனால் மாத்திரமே அது ஆகக்கூடும் ஆகக்கூடும் என்ற ஒரு நிலைமைக்கு மோசே வந்துட்டு மாறுறாரு. அந்த மாதிரி ஒரு குணம் நம்மளில் காணப்படணும். நான் போ என்னால முடியும், என்னால தேவனுடைய சத்தியத்தை சே சொல்ல முடியும், தேவனுடைய ஊழியங்களை நான் செய்ய முடியும் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது அப்படி நம்ம நினைக்கும் போது அது வந்துட்டு தவறுதல முடிஞ்சிரும். என்னுடைய பலத்தினால இல்ல, தேவனுடைய பலத்தினால அது எல்லாம் ஆகும் என்ற ஒரு எண்ணம் நம்மளுக்குள்ள வரணும். நம்ம கற்றுக்கொள்ளணும். நம்ம பைபிளை படிச்சுட்டோம், அதுல இருக்கிற எல்லாமே நம்மளுக்கு தெரியும். இந்த கடைசி கால சம்பவங்கள் எப்படியெல்லாம் நான் நடந்துட்டு இருக்கிறது எல்லாமே அந்த அறிவு நம்மளுக்கு இருக்கிறது. நம்ம எல்என்ஜி ஒயிட் நம்மளோட புத்தகத்துல படிச்சோம், இந்த கடைசி இந்த வெளிப்படத்துல நம்ம படிச்சுட்டோம், எல்லாமே அந்த ஞானம் நம்மளுக்கு இருக்கு, அந்த அறிவு நம்மளுக்கு இருக்கு. அப்படி நம்ம முன்ன போகும்போது நம்மளுடைய நிலைமை தோற்று வண்ணமாக காணப்படும். எல்லாமே படித்திருந்தாலும் தேவன் நம்மளிடத்தில் இராவிட்டால், பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய வாழ்க்கை செயல்படாவிட்டால் அது எல்லாமே வீண். அதை நம்ம புரிந்து கொள்ளணும். ஏன் நம்ம மறுபடியும் இந்த கடந்து முதலாவது முதல்ல இருந்து நம்ம ஆரம்பிக்கிறோம்னு பார்க்கும்போது ஒருடைய நம்முடைய விசுவாசத்தின் பா பாதை பாதையில நம்ம வந்துட்டு அநேக காரியங்களை நம்ம கற்றுக்கொள்ளணும். ஏமாற்றங்கள், தோல்விகள், பிரச்சனைகள், சஞ்சலங்கள், கஷ்டங்கள், மற்றவர்கள் மூலியமாக வரக்கூடிய ஆபத்துக்கள், இது எல்லாமே நம்ம கடக்கணும், இது எல்லாமே நம்ம சந்திக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது வேதத்தை நம்ம படிச்சு சரியாக புரிந்து கொள்ளணும். தேவனுடைய பரிசுத்த ஆவியான ஒரு உணர்தலோடு அதை நம்ம படிக்கும் போது தேவன் நம்மிடத்தில் பேசுவார். எப்படி அந்த இஸ்ரவேல் மக்களுடைய ஜெபத்தை, அவங்க அவர்களுடைய அவங்களுடைய கூக்குரலை, அவங்க பெருமூச்சு விட்டு அழுகிற சத்தம் தேவனை தேவனுடைய சந்நிதி கெட்டினதோ, அதே போல நம்ம ஜெபிக்கும் போது நம்முடைய ஜெபத்தை தேவன் ஏற்று நம்மளுக்கு சகாயம் செய்ய அவர் தீவிரம் தீவிரமாய் இருப்பார். அநேக சூழ்நிலையில எல்லா விதத்திலுமே தேவன் அவங்களுக்கு பக்கத்திலேயே இருந்து ஒன்னொண்ணுமே அவங்களுக்கு பார்த்து பார்த்து தேவன் செஞ்சார் என்ற நம்ம யாத்திராகம புத்தகத்தை நம்ம படிக்க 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 தேவனுடைய அன்பை நம்ம உணர்ந்து கொள்ள முடியும்.
தேவன் தன் மக்களை எந்த அளவுக்கு நேசிக்கிறாரு, எந்த அளவுக்கு இறங்கி அவர் வந்துட்டு இந்த மக்களை அவருடைய அன்பை புரிய வைக்க முடியும் என்பதை நம்ம வந்துட்டு இந்த யாத்திராகம புத்தகத்துல நம்ம புரிஞ்சிக்க முடியும். தேவனுடைய அன்பு பரிசுத்தமானது. தேவனுடைய அன்பு எப்பொழுதுமே நம்மளை விட்டு கொடுக்காத ஒரு அன்பு தேவன் நம்ம மேல் வைத்திருக்கிறார். அதை நம்ம அன்பை அந்த புரிந்து அவருடைய சித்தத்தை நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து அப்படி வாழும் போது கண்டிப்பாக தேவன் எல்லா பிரச்சனையில இருந்தும் எல்லா சூழ்நிலையில இருந்தும் விடுவித்து அவருக்காக நம்மளை தேர்ந்தெடுத்து அவருடைய துதியை சொல்லும்படி தேவன் நம்மளை இந்த கடைசி காலத்துல தேர்ந்தெடுத்து அவருடைய ஊழியக்காரர்களா அவருடைய தீர்க்க தரிசன பிள்ளைகளா நம்மளை மாற்றி இந்த கடைசி காலத்துல அநேக ஆத்துமாக்களுக்கு தேவனுடைய வருகையின் சத்தியத்தை நம்ம சொல்லும்படியாகும் பகிரும்படியாகும் தேவன் நம்மளை ஆயத்தப்படுத்துவார். அதை நம்மளை அவர் பண்படுத்தி நம்மளுடைய விசுவாசம் நம்முடைய விசுவாசம் நம்முடைய விசுவாசம் பலனடைய அதுக்கு சாத்து நம்மளுக்கு எந்த தடைகளும் கொண்டு வராத தேவன் நம்மளோடு கூட இருக்கிறார் என்பதை நம்ம தெரிஞ்சுக்கணும், விசுவாசிக்கணும். அதனாலதான் இன்றைய பாடம் எகிப்து தேசத்தில் தேவனுடைய மக்கள். அப்பயும் பாருங்க, அவர் எப்பவுமே நம்மளை விட்டு கொடுக்கறது இல்ல. சொல்லிருக்கலாம் எகிப்து தேசத்துல இஸ்ரவேல் மக்கள் அப்படின்னு, தேவனுடைய மக்கள் அப்படின்னும் போது அவருடைய அன்பை நம்ம புரிந்து கொள்ளத்தக்கதாக தேவன் நம்மிடத்தில் பேசுறாரு. நம்ம புரிந்து கொள்வோம். ஒரு ஒருனும் நம்ம பார்க்கும்போது தேவனுடைய ஆசீர்வாதங்கள், முதலாவது அவங்க அந்நிய தேசத்துல இருக்கிறாங்க, பலுகி பெருகி இருக்கிறார்கள், பலசாலியா இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம வாசிக்கிறோம். என்ன ஒரு ஆசீர்வாதம் ஒரு வாழ்க்கை அவங்க அந்நிய தேசத்துல வாழ்ந்திருக்கிறாங்க. நாம கூட அப்படிதான் நம்ம நினைச்சிட்டு இருக்கிறது எல்லாமே நம்மளால கிடைச்சது, என்னுடைய சுய சுய பலத்தினால கிடைச்சது. அது அப்படி தேவன் நம்மளை ஆசீர்வாதத்தால் மாத்திரமே நம்மளால ஆசீர்வாதமாக வாழ முடியும். தேவனுடைய அன்பை நம்ம இங்க புரிந்து கொள்ள முடிகிறது. ஒரு ஒரு சூழ்நிலையிலும் ஆஹ் எகிப்து ராஜா வந்துட்டு இவங்க இவ்வளோ ஜனமா இருக்கிறாங்க, நம்ம என்ன ஒரு தீர்மானம் எடுக்கணும்னு பார்க்கும்போது இந்த இஸ்ரவேல் மக்களுக்கு பிறக்கிற ஆண் பிள்ளைகளை நம்ம வந்துட்டு சங்காரம் பண்ணணும், இந்த பிறக்கிற ஒரு ஒரு ஆண் பிள்ளைங்களும் நம்ம வந்துட்டு அவங்க வாழ விடாம நம்ம தடுக்கணும்னு அவர்களை சா கொல்றதுக்கு நம்ம முயற்சிகளை எடுக்கும் போது கூட அந்த இடத்துல இருக்கிற ஆஹ் அந்த அந்த இடத்துல இருக்கிற இவங்க நர்ஸு நர்ஸுமார்கள், அது தமிழ்ல ஆஹ் அந்த வார்த்தைகள் இல்ல, அவங்கள கொண்டு தேவன் வந்துட்டு கிருபையா இருந்து பிறக்கிற ஆண் பிள்ளைகளை உயிரோட வாழ வைக்கிறதுக்கு தேவன் கிருபை பாராட்டுகிறார். அதே போலதான் நம்ம எப்படி நம்ம நடந்துக்க போகிறோம், அறிவுள்ள பிள்ளைகளை நம்ம நடக்கணும்னு பார்க்கும்போது தேவனுடைய அறிவு நம்மளுக்கு தேவைப்படுகிறது. இந்த உலகத்துல தேவன் நம்மளுக்கு வெற்றி கொடுப்பார், தேவன் நம்மளுக்கு நியாயம் செய்வார், தேவன் நம்மளை விசாரிப்பார். எப் எப்போ அப்படின்னு பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கை தேவனுடைய கரத்துல அர்ப்பணித்து நம்ம வாழணும். எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு நம்ம போகாம தேவன் நம்மளோடு கூட இருக்கிறார், அவர் பார்த்துக் கொள்வார் என்ற விசுவாசத்தோடு நம்முடைய வாழ்க்கையை செயல்படும் போது தேவன் நம்முடைய வாழ்க்கையில அற்புதங்களை செய்வார். அவர் ஒருபோதும் நம்மளை கைவிட மாட்டார். ஆரம்பத்துல பார்க்கும்போது தேவன் எல்லாமே கண்ணோக்கி பார்த்துட்டு இருந்தாரு. இஸ்ரவேல் மக்கள் அங்க வாழ்ந்துட்டு இருக்கிறதும், அவங்களுக்கு வர வர வரப்போகிற பிரச்சனை என்னன்றதும், அவங்க எப்படி சூ அவங்களுடைய சூழ்நிலை எப்படி மாறப்போகிறது என்பதும் எல்லாமே தேவன் அறிந்திருந்தார். தேவன் இஸ்ரவேல் மக்கள் தேவனை நோக்கி கூப்பிடுற செய்தி அவருக்கு தெரிந்ததா இருக்கிறது. எப்பொழுதுமே நம்ம தேவனை நோக்கி கூப்பிடணும். அவருடைய உதவிக்காக நம்ம காத்துட்டு காத்திருக்கணும். அவர் நம்மளுக்காக இறங்கி வருவார் என்ற விசுவாசம் நம்மளிடத்தில் காணப்படணும். இது எல்லாமே நம்ம வந்துட்டு நம் நம்மளே நாம வந்துட்டு அஹ் மாற்றிக்கொள்ளணும். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து சீக்கிரமா வரப்போறார். அவர் வருகை வருகைக்கு முன்பதாக நம்முடைய செயல்பாடு இருக்கிறது. நாம இந்த உலகத்தின் சுவிசேஷத்தை நம்ம சொல்லணும், தேவனுடைய அன்பை மற்றவர்களுக்கு பகிரணும் அப்படின்னு பார்க்கும்போது எப்படி நம்மளால முடியும்? நம்ம வெளியே போக முடிய மாற்றுக்கு, ஜெபிக்க முடிய மாற்றுக்கு, ஆலயத்துக்கு போகிற போக முடிய மாற்றுக்கு எல்லாமே ஒரு ஒரு தடையா இருக்கிறது. ஒருவேளை இப்போ நம்மளுக்கு கொடுத்திருக்கிற இந்த ஃப்ரீடம் மூலியமாக நம்ம போக முடியும். ஆனா இருக்க இருக்க இது எல்லாமே மாறும், சீக்கிரமாக மாறும். அப்படி இருக்கும்போது நம்முடைய விசுவாசத்தை நம்ம எப்படி காத்துக்கொள்ள போறோம், தேவனுக்காக எப்படி வாழ போறோம், நம்ம எல்லாமே யோசி யோசிக்கணும். ஏன்னா நம்மளுக்கு எல்லாமே பிரச்சனையா வரும். சாப்பாட்டுக்கு பிரச்சனையா இருக்க போகுது, தண்ணிக்கு பிரச்சனையா இருக்க போகுது, தங்க இடத்துக்கு பிரச்சனையா இருக்க போகுது, வாழ்வாதாரத்துக்கு பிரச்சனையா இருக்க போகுது. இது எல்லாமே இஸ்ரவேல் மக்கள் சந்தித்தார்கள். இது எல்லா சூழலுமே தேவன் அவங்களை எவ்வளவு ஆசீர்வாதமாக வழி நடத்தார் என்பதை நம்ம விசுவாசிக்கணும், நம்ம நம்பணும். அதை நம்ம ஏன்னா இது எல்லாமே நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பாடமா இருக்கிறது. இது நம்மளுக்கு இது இது நம்மளுக்கு அவசியமானதுனாலதான் தேவன் மறுபடியும் இந்த புதிய காலத்துல இதை நம்மளுக்கு படிப்பாக வைத்திருக்கிறார். இந்த ஓய்வு நாள் பாடம் நம்முடைய வாழ்க்கைக்கு பாடம். நான் ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் வந்துட்டு விடுதலை ஆக்கும் போது அவங்க சாப்பாடு இல்லைன்னு அழுத போது தேவன் அவர்களுக்கு பரலோகத்தின் மன்னாவை அவர்களுக்கு கொடுத்தாங்க. தண்ணி இல்லையேன்னு அழுத போது தேவன் தாமே அவர்களுக்கு தண்ணியா வந்து நின்னார். அவங்களுக்கு தங்க இடம் இல்ல, வெயிலா இருக்கிறதே அப்படின்னு பார்க்கும்போது தேவன் தாமே அவர்களுக்கு நிழலாக, அக்னி ஸ்தம்பமா மேக ஸ்தம்பமா தேவன் அவள் இஸ்ரவேல் மக்களுக்கு நின்றார். அதே போலதான் இப்ப வரப்போற ஒரு நெருக்கத்திலையும் தேவன் எங்கே அப்படின்னு நம்ம கேட்காமல் தேவன் நம்மளோடு கூட இருக்கிறார் என்ற விசுவாசத்தோடு நம்முடைய விசுவாசத்தின் பயணத்தை நம்ம ஆரம்பிக்கும் போது தேவன் நம்மளோடு கூட இருப்பார். நம்ம எதற்கும் கவலைப்படாமல் தேவனுடைய ஊழியத்தை செய்வோம், தேவனுக்காக வாழவும், தேவனுக்காக செய்திகளை தேவனுடைய அஹ் செய்தியை மற்றவர்களுக்கு பகிர்வோம். ஒரு விசுவாசமான ஒரு வாழ்க்கை நம்ம வாழ்வோம், ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை நம்ம வாழுவோம். எதற்கும் கவலைப்படாமல் என்ன நேரிட்டாலும் தேவன் நம்மளுடைய நடுவில் இருக்கிறார் என்பதை நம்ம விசுவாசிப்போம். எப்படி நம்மளுடைய விசுவாசம் வர போது இந்த யாத்திராகமம் இன்னும் படிக்க படிக்க நம்மளுடைய விசுவாசம் பலனடையும். தேவன் எவ்வாறு தன்னுடைய மக்களை அவர் வந்துட்டு நேசிச்சு அந்த மக்களை விடுதலை பண்ணினார் அப்படின்னு நம்ம படிக்க படிக்க நம்முடைய நம்பிக்கை அதிகரிக்கும். இடம் த வழியே இல்லை அப்படின்னு பார்க்கும்போது அஹ் சமுத்திரம் தான் இருக்கு, எப்படி இதெல்லாம் நடக்க முடியும், எப்படி இதை கடந்து போக முடியும் போது அந்த சமுத்திரத்தையே ரெண்டாக பிரித்து வெட்டாந்தரையாக தேவன் தன்னுடைய மக்களை கடக்க பண்ணினார். எவ்வளவு பெரிய அதிசயமான தேவன் நம்ம தொழுது கொள்றோம். எவ்வளவு பேர் அற்புதமான தேவன் நம்மளோடு கூட இருக்கிறார். எவ்வளவு ஒரு பராக்கிரமசாலி, ஒரு பலனுள்ள தேவன் நம்ம ஆராதிக்கிற ஆண்டவராயிருக்கிறார். நம்ம உணரணும். அவரை பற்றின அறிவு நம்மளுக்கு அதிகமாக வேணும். நம்மை குறித்த அறிவல்ல, அவரை பற்றின அறிவு நம்மளுக்கு அதிகமாக இருக்கும் போது இந்த வேதத்தை நம்ம ஆராய்ச்சி செய்வோம். அதை படிக்க படிக்க தேவன் எவ்வளவு அன்பானவர் என்பதை நம்ம உணர்ந்து கொள்ள முடியும். இதை தியானிக்கும் போது தேவன் தன்னுடைய மக்களுக்காக எதையும் செய்ய துணிந்த தேவன், கூடுமானால் தன்னுடைய உயிரே கொடுத்த தேவன் எல் என்ன ஒரு நம்மளுக்காக அதை விட்டு விட்டு வைப்பார். தன்னுடைய சொந்த குமாரை நம்மளுக்காக கொடுத்த தேவன் வேற என்னத்தை நம் நம் நம்மளுடைய நன்மைக்காக அவரு பின்தங்கி இருப்பார். அவரை அவரை நம்புவோம், அவரை விசுவாசிப்போம், அவருக்காக காத்திருப்போம், அவருக்காக ஊழியங்களை செய்வோம். நம்முடைய வாழ்க்கையை சாட்சியாக மாறணும். இந்த உலகம் அல்ல நம்மளுக்கு நிரந்தரம். நம்முடைய உலகம் பரலோகம். நம் வாழ்ற ஒரு வாழ்க்கை அவரோடு கூட சேர்ந்து வாழ்ற வாழ்க்கையா இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நம்ம வாழத்தக்கதாகி இந்த ஒரு வாழ்க்கை தேவன் கொடுத்திருக்கிறத நம்ம தீர்மானிச்சு அவருக்காக நம்ம வாழ்வோம், நிற்போம், செயல்படுவோம். அவருக்காக வாழ்வதாகிலும் அவருக்காக மரிப்பதாகிலும் அது நம்மளுக்கு நன்மையாக இருக்கும். ஏனென்றால் தேவனோடு கூட ஒரு நிரந்தரமான ஒரு வாழ்க்கை வாழ தேவன் நம்மளை அழைத்திருக்கிறார். அதற்கேற்ற ஒரு வாழ்க்கை நம்ம வாழ்வோம். மற்றவர்களையும் வாழ வைக்கிறதுக்கான ஒரு ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கையை நம்ம தேர்ந்தெடுத்து தேவன் பேரில் விசுவாசம் வைப்போம், அவரை நம்புவோம், அவருக்காக ஊழியங்களை செய்வோம். அப்படி செய்யும்போது கண்டிப்பா தேவன் நம்முடைய வாழ்க்கையில அற்புதங்களை செய்வார். நாமெல்லாம் வாழ்கிறது கிறிஸ்துவே நம்முடைய வாழ்க்கை அவர் நடத்துகிறார் அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக தேவன் நம்மளோடு கூட இருப்பார். எப்படி இஸ்ரவேல் மக்களை விடுதலை செய்தாரோ அப்படியும் விடுவிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். எனவே இந்த யாத்திராகமும் நம்முடைய வாழ்க்கையுடைய விசுவாசத்தை மாற்றி தேவன் செயல்பட்ட ஒரு நம் சூழ்நிலையும் நினைத்து அவர் நம்மளுக்காக செயல்பட போகிறார். எனவே எதை குறித்தும் கவலைப்படாமல் முன்னோக்கி செல்வோம். நம்முடைய விசுவாச பாதையை சந்தோஷமாகவும் நிச்சயத்தோடு நம்ம முடித்து தேவன் வரும் வரை அவருக்காக உண்மையாக ஊழியங்களை செய்வோம். நம்முடைய விசுவாசத்தை காத்துக்கொள்வோம். இயேசு கிறிஸ்துவுடைய முகத்தை பார்க்கிற பாக்கியம் நம் அனைவருக்கும் கிடைப்பதாக. ஆமென்.